வணக்கம் நம்ம பார்க்க போகிறது நிலையில் இருநூறு மாணவ மாணவிகள் மூன்று மணி நேரத்தில் மூன்று லட்சம் முன்னோக்கி உதைத்தல் அதாவது என்கின்ற கராத்தை கலையை செய்து உலக சாதனை முயற்சியை மேற்கொண்டுள்ளனர் சோழன் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட் நிறுவனம் அதனை அங்கீகரித்து சான்றிதழ்களை வழங்கி பாராட்டுகளை தெரிவித்துள்ளது அந்த தான் நம்ம பார்க்க போகிறோம் சாதனை புரிந்த மாணவ மாணவிகளுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை கூறுங்கள் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் ரியோ மற்றும் மற்றும் போதி ட்ரீ சார்பில் சோலன் புக் ஆஃப் உலக கராத்தே சாதனை நிகழ்ச்சி பாளையங்கோட்டை என்ஜிஓ காலனியில் உள்ள ரோஸ்மேரி பள்ளியில் வெகு விமர்சியாக நடைபெற்றது இந்த உலக சாதனை நிகழ்ச்சிக்கு ரோஸ்மேரி பள்ளியின் முதல்வர் மகேஸ்வரி அனைவரையும் வரவேற்றார் இதனைத் தொடர்ந்து கராத்தே கழக தொழில்நுட்ப இயக்குனர் தலைமை மதிப்பீட்டாளர் சண்முகவேல் மற்றும் சோலன் புக் ஆஃப் உலக சாதனை நிறுவனத்தின் நிறுவனர் நீலமேகம் நிமிலன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் கூறி சாதனை நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர் இந்த நிகழ்ச்சியில் செயலாளர் ஆர்த்திகா மாநில செயலாளர் செல்வராஜ் தலைமை விருந்தினர்களாக பள்ளி இயக்குனர் சைரஸ் பொன்னையா தாளர் சுமித்ரா சைரஸ் ஆகியோரும் பங்கேற்றனர் இந்த நிகழ்வில் இருநூறு மாணவ மாணவிகள் மூன்று மணி நேரத்தில் மூணு லட்சம் முன்னோக்கி உதைத்தல் அதாவது சாதனையை புரிந்துள்ளனர் இதற்கு முன்னதாக இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் முன்னோக்கி உதைத்தல் சாதனையை முறியடித்து நெல்லை மாணவ மாணவிகள் புதிய சாதனையை படைத்துள்ளனர் இதற்கான அங்கீகாரத்தை சோழன் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட் நிறுவனம் அதன் தலைவர் நீலமேகம் நிமிலன் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார் இந்த நிகழ்ச்சிக்கு ட்ரீ அகாடமி நிறுவனர் மாரிமுத்து நன்றி கூறினார் இந்த சாதனை நிகழ்வில் பெற்றோர்கள் மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சாதனை புரிந்த மாணவி மாணவிகளுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர் வணக்கம் என்னுடைய பெயர் முனைவர் நீலமேகம் நிமலன் சூழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்துடைய நிறுவனர் மற்றும் முதன்மை ஆசிரியர் மாணவர்கள் மத்தியில் தன்னம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும் அதே நேரம் தற்காப்பு கலையான கராத்தையை கற்பதன் மூலம் தற்காப்பு தற்பாதுகாப்பை மேற்கொள்ளலாம் என்ற அடிப்படையில் இருநூறு மாணவர்கள் ஒன்றிணைந்து அதாவது ஐந்து வயது முதல் பதினெட்டு வயதிலான வரையிலான மாணவர்கள் இருநூறு பேர் ஒன்றிணைந்து ஒருவர் தலா ஆயிரத்தி ஐநூறு கிக்ஸ் செய்வதன் மூலம் அதாவது தொடர்ந்து மூன்று மணி நேரத்தில் மூன்று லட்சம் ஃப்ரண்ட் கிக்ஸை செய்வதன் மூலம் ஒரு புதிய சோழன் உலக சாதனை படைக்கும் முயற்சியானது தற்போது மேற்கொண்டு வெற்றிகரமாக நிறைவு இந்த உலக சாதனை முயற்சியானது ரோஸ்மேரி ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் பள்ளியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த உலக சாதனை முயற்சியை ஒருங்கிணைத்து நடத்திக் கொண்டிருக்கிறார்கள் போதி ட்ரீ அகாடமி மற்றும் இஷிண்டி கராத்தே கொபிடோ ஃபெடரேஷன்

பாதுகாப்பு என்ற ஒரே நோக்கத்துக்காக தான் மாணவர்களை கற்றுக்கொள்கிறான்னு நினைக்கிறாங்க அதை தாண்டி இன்றைய காலகட்டத்தில் மசில் மெமரின்னு சொல்லுவோம் ஒரு பயிற்சியை தொடர்ந்து செய்வதன் மூலம் மூளை அதை உள்வாங்கிடும் தொடர்ந்து அதாவது வலியை சகிக்கிறது பயிற்சிகள் தொடர்ந்து செய்யும் போது அனைத்துமே சாத்தியம் என்ற ஒரு உள்ளுணர்வு அவங்களுக்கு வந்துடும் சகிப்புத்தன்மை வந்துடும் எதையும் சாதிக்கலாம் என்ற அந்த தன்னம்பிக்கை வந்துடும் அதான் நோக்கம் அதனால பெற்றோர்கள் வந்து இன்னைக்கு எவ்வளோ நேர நேரத்தை கருத்துல கொண்டு இன்னைக்கு வந்து அவங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி இந்த உலக சாதனை முயற்சியை செய்யறதுக்காக அனுமதிச்சிருக்கிறாங்க கட்டாயம் ஐயா அதாவது இன்று காலப்பகுதியில அதாவது ஆண்கள் படைக்கப்பட்டிருக்கிறதே பெண்களை பாதுகாக்கிறதுக்கு தான் ஆண்கள் தங்களை தற்காது காத்துக்கொள்றதுக்காகத்தான் கராத்தை தாண்டி அவங்க கராத்தை பயிற்சி பண்ற ஒரே நோக்கம் தங்களை தற்காத்து தாண்டி தன்னம்பிக்கையை வளர்க்கறது அதனுடைய நோக்கம் அதாவது இப்ப மூணு லட்சம் கிக் நம்ம தொடர்ந்து முயற்சி செய்தால் எதுனாலும் சாதிக்கலாம் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்துல தான் அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க அதை சாதிச்சுட்டோம் என்ற அந்த இடத்துக்கு அவங்க வந்திருக்கிறாங்க இந்த சாதனைக்கு அவங்க பலன் கிடைக்கணும் பின்னாடி அரசு வேலை இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்களுக்கு நிறைவான பங்களிப்பு கிடைக்கணும் இப்போ உலக சாதனை முயற்சி என்றதையே ஒருத்தர் வந்து தோற்கடிப்பதல்ல அதனுடைய நோக்கம் வந்து என்னால் முடியும்ன்றது நான் ஒரு தனித்துவமானவன் ஒரு உலக சாதனையாளர் என்ற அந்த தன்னம்பிக்கை அவங்களுக்கு ஏற்படுத்துறதுதான்

இப்ப இன்னைக்கு வந்து மூணு லட்சம் கிக்ஸை வந்து இவங்க செய்து ஒரு உலக சாதனையாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க ஒரு இலக்கை கொடுத்துருக்குறாங்க உலக அளவில் வந்து இதை முறையடிக்கிறதுக்கு இன்னும் இருநூறு மாணவர்கள் சேர்ந்து மூன்றரை லட்சம் கிக்ஸ் பண்ணும் போது இது முறையடிக்கப்படும் இப்ப இதுதாங்க இதுக்கு முன்னாடி இருந்த அனைத்து சாதனையுமே முறையடிச்சு இன்னைக்கு இந்த சாதனை பதிகிறாங்க இந்த மாணவர்கள் இதுக்கு முன்னாடி என்ன கூடிய சார்ந்த வந்து ரெண்டு லட்சத்து எண்பதனாயிரம் அதை அவங்க முறையடித்து இன்னைக்கு மூணு லட்சமாக பண்ணுறாங்க